அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து குற்றவியல் சட்டங்களில் என்ன செஞ்ச சாட்சிய சட்டங்களில் சில மூன்று திருத்த சட்டங்களை ஒரு இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் இருந்த அந்த சபையில் நிறைவேற்றி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டம் நிறைவேற்றினது கூட முறைப்படி நிறைவேற்றலை. நாடாளுமன்றத்தில் இருந்த எதிர்கட்சி எம்பிக்கள் நூற்றி ஐம்பது பேரையும் டிஸ்மிஸ் பண்ணி சபைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அந்த சட்டத்தை வந்து விவாதத்துக்கு வைக்காமல் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் முன்மொழிய வேண்டியது நிறைவேறியது அப்படின்னு செஞ்சுட்டாங்களே. ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதாக இருந்தால் நாடாளுமன்றத்தில் என்ன செய்ய விவாதம் பண்ணணும். இந்த சட்டத்துக்கு என்ன விஷயம், இந்த சட்டம் சரியில்லை, அந்த சட்டம் இப்படி சரியில்லைன்னு ம எதிர்கட்சியில் இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கும் ஆன்சர் சொல்லணும். ஆன்சர் சொல்ல முடியலைன்னா தவறை திருத்திக்கிட்டு அதை மாற்றணும். அது அந்த விவாதங்களுக்கு அப்புறம் தான் ஒரு சட்டங்களை கொண்டு வர முடியும். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, குற்றவியல் வெள்ளைக்காரங்காலத்து சட்டமாக இருக்குது, அதனால் சட்டங்களில் திருத்தம் கொண்டு வர்றோம்னு சொல்லி சில சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டங்களில் சில நல்ல விஷயங்களும் இருக்கிறது, விளங்குதா? ஆனாலும் அந்த சட்ட திருத்தங்களை என்ன செஞ்சுருக்காங்கன்னு கேட்டால், சில நம்ம நம்ம நிலையிலேருந்து பார்க்குறது சிறுபான்மை சமுதாயமாக இருக்கிற நமக்குள்ள விஷயம் மட்டும்தான். வழக்கறிஞர்கள் பல நோக்கத்திற்காக ஆதரிச்சும் எதிர்த்தும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, தனியாக விட்டுருவோம். நம்ம சிறுபான்மையாக வாழக்கூடிய மக்களை வந்து இவங்க எப்படி பாதிக்கிற மாதிரி சட்டத்தை கொண்டு நுழைச்சிருக்கிறாங்க, அந்த பாயிண்ட்டுகளை மட்டும் நம்ம பார்ப்போம். என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டால், இந்த ஊப்பா சட்டம் இருக்காங்களே, யூஏபி, அதாவது நம்ம சென்ட்ரல்லேருந்து எடுத்து பிடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த சட்டத்தின்படி ஒருத்தரை கைது பண்ணாருன்னு சொன்னால் நிரபராதின்னு அவர் தான் நிரூபிக்கணும். என்னை வந்து நான் வந்து தீவிரவாதின்னு என்னை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, தீவிரவாதி இல்லைன்னு நான் நிரூபிக்கணுமா அப்படின்னு அந்த ஸ்பெஷல் ஆக்டில் வச்சுருக்கிறாங்க. அதை கொண்டு வந்து இதில் சேர்க்குறாங்க. இப்போ இதில் வந்து என்ன செய்கிறாங்க, சாதாரண அந்த அந்த சட்டத்தில் கைது செய்யாமல் சாதாரணமாக வந்து அரசுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த சட்டத்தில் வந்துட்டு அரசு ஒரு போராட்டமாக பண்ணுறீங்கன்னு வைங்க, அரசுக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த காரியங்களில் ஈடுபட்டார்களே ஆனால் அவர்களை வந்து என்ன செய்யலாம்னா அந்த சட்டத்தின் பிரகாரம் இவங்களை கைது பண்ணி இவங்க குற்றவாளி இல்லைங்கிறத நீங்கள் தான் நிரூபிக்கணும். உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் அது கிடையாது. குற்றம் சுமத்துறவங்க தான் நிரூபிக்கணும். அதுக்கு மாற்றமாக தான் தடா போடான்னு கொண்டு வந்த எல்லா சட்டங்களும் அப்படி தான் இருக்கிறது. இந்த ஊப்பா சட்டமும் அந்த மாதிரி தான் இருக்கிறது இருக்கிறது. அந்த விதியை கொண்டாந்து ஆர்டினரி சட்டத்தில் கொண்டாந்து போட்டாங்க. இப்போ உங்களை வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு நீங்கள் பயங்கரவாதி ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சுமத்தினான்னு வைங்க, சாதா சாதா சாதாரண ஒரு ஸ்டேஷனில் உங்களை கைது பண்ணுறான், நீங்கள் தான் நிரூபிக்கணும். போலீஸ் ஆதாரம்லாம் காட்ட வேண்டியதில்லை, அவர் தீவிரவாதியும் பாரு. என்ன ஆதாரம் நீ சொல்லு, இல்லைன்னு ஆதாரத்தை காட்டு, இல்லைன்னு உனக்காக காட்டலுமா, இருக்குங்கிறவன் தானே ஆதாரம் காட்டணும். அந்த மாதிரி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அதை வந்து சட்டத்தில் திருத்திக்கிட்டு வந்திருக்கா. இது வந்து நம்மளுக்காக கொண்டு வந்தது தான். இது சிறுபான்மை இப்போ மக்களை பிடிச்சி போட்டு டெல்லி வரைக்கும் அள்ளிட்டு போக தேவையில்லை. அந்தந்த மாநிலத்தில் உள்ள சாதாரண போலீஸில் பிடிச்சா கூட என்ன செய்யலாம், அவங்கள வந்துக்கிட்டு நீ நிரூபி கொண்டு உள்ளே போட்டுற வேண்டியது, நிரூபிச்சுட்டு வர வேண்டிய நம்ம கடமைங்கிற ஒரு செக்ஷன் அதில் இருக்குது. அதே மாதிரி வந்து பழைய சட்டத்தில் எந்த ஒரு ஆளையும் கைது செய்யும்போது பலப்பெரு அடித்து கைது செய்யக்கூடாது. அடித்து சத்துரு அந்த மாதிரி கைது செய்வதற்கு தடை என்று முந்தின சட்டத்தில் இருந்துச்சு. அதை நீக்கிட்டாங்க. நீக்கினா என்ன அர்த்தம்? அடிங்கன்னு வரல, அடிக்கலாம்னு அர்த்தம். அது அடிக்கக்கூடாது என்று இருந்த சட்டத்தை நீக்கிட்டா என்ன அர்த்தம்? உங்களை போலீஸ் பிடிக்கும்போது மிதித்து தரத்தனை இழுத்துட்டு போய் கையில் விலங்கு போட்டு கூட உங்களை இழுத்துட்டு போகலாம். ஏன் அதெல்லாம் செய்யக்கூடாது என்று இருந்த சட்டத்தை நீக்கி இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன செய்யலாம்? பிடிச்சி கைது செய்கிறேங்கிற பேரில் மக்களை அடித்து துன்புறுத்த போலீஸுக்கு அவ்வளோ இப்போ இருக்கிற போலீஸாராலையும் தாங்க முடியலை. அப்போ இது போலீஸுக்கு கூடுதலான ஒரு அதிகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் திருத்தி இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஒரு போலீஸ் அதிகாரி என்ன செய்யலாம்னு கேட்டால், உங்கள் மீது ஒரு வழக்கு போட்டால் வழக்கு போடுறதுக்கு முன்னாடி உங்கள் சொத்தையெல்லாம் முடக்கலாம். சொத்தை முடக்கிறதுக்கு பெரிய பெரிய அதிகாரிகள் வரைக்கும் போய் நீதிமன்றத்தில் போய் தான் முடக்க முடியும். இங்கே என்ன செய்யலாம்? உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணுறேன். ஒரு இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா என்ன செய்வார் அவர்? அவர் வந்து உங்களுடைய சொத்துக்களை உங்களோட கணக்கெல்லாம் முடக்கிடுவார். அந்த அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பொதுவாக ஒரு ஆளை கைது பண்ணாங்கன்னு சொன்னால் உள்ளே கொண்டே போட்டுருவாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு இது ரிமாண்ட் பதினஞ்சு நாள் தான் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் போய் ஜாமீன் போட்டு என்ன செய்வோம், நாங்கள் ஒழுங்காக ஆஜராக கொலைக்கு மட்டும் தொண்ணூறு நாள் போடுவாங்க. திருப்பி திருப்பி மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே ஜாமீன் கேட்டு வெளியே வந்துடலாம். ஏதோ ஒரு அடிதடிலே உங்களை பிடிச்சிட்டு போனான்னு வைங்களேன், பதினஞ்சு நாள் தான் உள்ளே வைக்க முடியும். அதுக்கு பிறகு ஜாமீன் கொடுத்து நீதிமன்றத்தின் மூலமாக வந்துடலாம். இப்போ இந்த ஜாமீனுக்குரியது அறுபது நாளாக்கப்பட்டிருக்கு. சும்மதிக்கு உங்களை போய் உள்ளே கொண்டு போய் போட்டாலும் சரி, நீங்கள் ஜாமீன் எப்போ கிடைக்கும்? அறுபது நாளைக்கு பிறகு அங்கே அறுபது நாள் கன்ஃபார்ம். ஜெயிலுக்கு எந்த குற்றத்துக்கு கைது செஞ்சாலும் இதில் எவ்வளோ கொடுமை, சர்வாதிகாரத்தை மிஞ்சின ஒரு கொடுமை அதில் சேர்த்துருக்குறாங்க, அந்த சட்டங்களில் சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஆள் ஒரு ஆள் மீது குற்ற புகார் செஞ்சாங்கன்னு வைங்க, நான் வந்து ஒரு ஆள் மேலே புகார் செய்கிறேன், கோர்ட்டு உத்தரவு என்ன இருக்குன்னு கேட்டால் புகார் செஞ்ச உடனே எஃப்ஐஆர் போட்டுடணும். நான் இன்றைக்கி புகார் கொடுத்தேன்னு சொன்னால் இன்றைக்கி என்ன செய்யணும், எனக்கு அது குற்ற பத்திரிகை இது சார்ஜ் ஷீட்டு குற்றப்பத்திரிகை என்ன செய்யணும், எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை அதை வந்து அவங்க உடனே வந்து தந்துடணும். அப்படி சட்டம் நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா பதினாலு நாள் அவகாசம் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த புகார் கொடுத்தாலும் சரி இரி பார்ப்போம், அப்போ வாங்க வேண்டிய வாங்கி கட்டிங்களாம் வாங்கி அதை ஓச்சி ஒருவெல்லாம் செய்கிறதுக்கு நல்ல சான்ஸ் கொடுக்குறாங்க. பதினாலு நாளைக்கு பிறகு தான் அது புகாருக்கு உரியதா அல்லது தள்ளுபடி செய்கிறதான்னு முடிவெடுத்து போலீஸை சொல்லுவாங்க. அப்போ பதினான்கு நாட்கள் அவகாசம் கொடுத்தல் என்பது சாதாரண மக்களை எல்லாம் என்ன செய்யும், கடுமையாக இது பாதிக்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அந்த தீவிரவாத செயலில் ஒருத்தன் ஈடுபடுறான்னு வைங்க, தீவிரவாத செயல்னு ஏதோ ஒரு இவங்க சில கணக்கு வச்சுருப்பாங்க, அதில் ஈடுபட்ட ஆட்களோட தொடர்புடையவர்கள் யாருங்கிறதுக்கு வழங்க கொடுக்குறாங்க. நீங்கள் அவனோட ஒரு மின்னஞ்சல் அனுப்புனா போதும், ஒரு மெயிலில் அவனுக்கு நல்லா இருக்கல அனுப்புனா போதும், நீங்கள் உடந்தை. மின்னஞ்சல் அனுப்புனாலும் என்ன செய்யலாம், அவங்கள ஒரு தீவிரவாதின்னு அரசாங்கம் ஒருத்தனை நினைக்கிறான். அப்படி நினைக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு மெயில் அனுப்பிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி ஒரு விவாதித்தல், இந்த மாதிரி ஒரு சபையில் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், நீ தீவிரவாதியாக இருக்கக்கூடியவர் என்கிட்ட கேட்டுவிட்டார், நான் பதில் சொல்லிட்டேன், நீ அவரோட விவாதிச்சிருக்கிற, என்னை பிடிச்சி போட முடியும். ஏன் அவரோட ஒரு டிஸ்கஷனில் இருந்தால், ஏதாவது ஒரு டிஸ்கஷனில் இருந்ததுக்கு டிஸ் இதெல்லாம் டிஸ்கஷன் தானே. இந்த இந்த சபையில் ஒருத்தர் தீவிரவாதிங்கிற ஆள் இருக்காருன்னு வைங்க, அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, நான் பதில் சொல்லிட்டேன், டிஸ்கஷன் நடந்துருச்சு. இப்போ நீ அவர் என்னமோ கேட்டான்னு பதில் சொல்லி உனக்கு அவனும் தொடர்பு இருக்குது, அப்போ எனக்கு அவனும் தொடர்பு இருக்குங்கிற அப்படி. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு ஒரு சபை ஒரு டீ கடையில் ரெண்டு டீ தேநீர் அருந்துறோம், இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து டீ குடிச்சிருக்கிறீங்க. அதாவது தீவிரவாதி நமக்கு தெரியாது, தீவிரவாதியை அரசாங்கம் நினைக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கும்ல, தெரிஞ்சு செய்ய மாட்டோம். அரசாங்கம் அப்படி நினைக்கிறான், நம்ம தெரியாது நல்லவன் நினச்சிக்கிட்டே என்ன செய்வோம், ஒருத்தனோட போய் டீ குடிச்சிருவோம். பிறகு அவனை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி அறிவித்த பிறகு குடித்தாள்கிட்ட கூட பரவாயில்லைங்களாம், முன்னாடி குடிச்சிருப்பியல்ல, அவன் யாருன்னு தெரியாத ஒரு காலத்தை அவனை டீ குடிச்சிருப்பிய, அதுக்கு ஆதாரம் கிடைச்சிருன்னு சொன்னால் நீ வந்து உடந்தை, நீ இன்னும் தீவிரவாதி. இதெல்லாம் இந்த புதிய சட்டங்களில் இணைத்திருக்கிற ஒரு காட்சியை பார்க்கணும். அதே மாதிரி இந்த இந்த சட்டங்களில் கைது செய்வதற்கு, பயங்கரவாத சட்டமில் கைது செய்வதற்கான அதிகாரம் வந்து உயர் அதிகாரிகள் அவ்வளோ தான் இருக்குது. முதல்ல எஸ்பி லெவலில் தான் என்ன செய்யணும், அவங்க தான் அவங்க உத்தரவில் தான் கைது செய்ய முடியும். இப்போ லோக்கலில் உள்ள ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பண்ணிடலாம், மேலே அது தெரிய தேவையில்லை. உங்களுக்கு அவனுக்கு மாமூல் இல்லாத பஞ்சாயத்து வச்சுருவாங்களேன், உங்களை பிடிச்சி போட்டு விட்டுருவோம், அப்புறமா நீங்கள் நீதிமன்றத்தெல்லாம் போயிட்டு வரணும். அப்போ இந்த அதிகாரம் வந்து கீழே உள்ள ஆட்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலே கொடுக்கப்படும் போது என்ன செய்வாங்கன்னா கீழே உள்ளவங்க அவசரப்பட்டு செய்ய மாட்டாங்க, சாதாரண வழக்கு தான் போடுவாங்களே தவிர பயங்கரவாதிங்கிற வழக்கை போட முடியாது. ஆனால் இப்போ போடலாம். யார் போடலாம்? இன்ஸ்பெக்டர் இல்லை, அது கீழே உள்ள ஹெட் கான்ஸ்டபிள், ஏட்டையாங்கிறோம்ல, ஏட்டையா ரேஞ்சில் உள்ளவர் கூட என்ன செய்யலாம், இதை போடலாம் என்று சொல்லி இதெல்லாம் பிபிசியில் வந்து இப்போ என்னென்ன பாதிப்புகள்னு சொல்லி அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரியாக போட்டு அதில் எடுத்ததான், நான் சட்டத்தெல்லாம் படிக்கலை. இந்த விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லும்போது இது கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கிற பாதிக்கிற ஒரு விஷயம். இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா ஒரு ஒரே ஒரு லூப் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு கேட்டால் மாநில அரசாங்கம் வந்து அவங்களுக்கு தகுந்தவாறு தேவையான திருத்தங்களை செஞ்சுக்கிறலாம். அதை வந்து தமிழக அரசு என்ன செய்யும், முறையாக தமிழ்நாட்டுக்குள்ளது வராத அளவுக்கு இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் உடன்படலை, இதில் நாங்கள் இந்த சட்டத்தை ஏற்றுக்கிறல என்று அவங்க திருத்தம் பண்ணுவதற்கு அந்த விஷயங்களுக்கு தனி சட்டத்தை அவங்க உண்டாக்கி கொள்வதற்கு ஒரு அதிகாரம் கொடுத்து அறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அது ஒன்று தான் இதில் ஒரு சாதகமான அம்சம். இதை வந்து தமிழக அரசு என்ன செய்யணும், உடனடியாக அதில் அந்த இந்த விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு தமிழ்நாட்டுக்கு வந்து திருத்த சட்டம் கொண்டு வருவதன் மூலமாக இதை பார்த்தா மற்ற பகுதியில் பாதிக்கப்படுவாங்க. மற்ற மாநிலங்கள் என்ன செய்வாங்க, கண்டிப்பாக நம்மளை அழிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.